Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து வெனஸ்டேக்கான vlog பார்க்கலாங்க. வெனஸ்டே மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்கெல்லாம் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சோடனே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து தீபமே ஏற்றிட்டோம். மற்ற பூஜைகளெல்லாம் இல்லை அப்படின்னா லெஷராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. லெஷராக இருந்தாலுமே மார்னிங் வந்து எந்திரிச்சோடனே தீபம் பருத்திடுவேன். அப்புறம் சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, டிப்ஸு சொல்லுங்க அக்கா, நம்ம வந்து சீக்கிரமாக எந்திரிக்கிறதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நான் வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லணுன்னா அதுவே உங்களுக்கு பழகிடுங்க. அந்த டைமுக்கு மேலே உங்களால் தூங்க முடியாது. இப்போ என்னோடய குட்டீஸை நான் எங்காவது விட்டால் கூட, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் ஹவுஸில் விட்டால் அவங்க கால் பண்ணி திட்டுவாங்க. என்னோடய அக்காவே என்னை கூப்பிட்டு ரெண்டு தடவை திட்டிருக்கா, ஏண்டி குழந்தையில தூங்க விட மாட்டியா, ஆறு மணி ஆனால் போதும் பொட்டு பொட்டுன்னு முழிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். நீங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சு அப்படிங்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். சிக்ஸ்த் டே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த டைம் வந்து வேக்கப் ஆயிரும். நீங்கள் வந்து தூங்க முடியாது. அதுக்கப்புறம் நீங்களாக உங்களை ப்ரெஷர் பண்ணி தூங்க வச்சாதான் தூங்க முடியும். இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் வந்து வேக்கப் ஆகிடுவீங்க. எனக்கு இப்போல்லாம் சண்டேஸில் கூட வந்து five o'clock four thirty அந்த டைம் ஆனோடனே எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து முழிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் நான் தூங்க மாட்டேன், பரண்டு பரண்டு படுப்பனே ஒழிய தூக்கமே வராது, எந்திரிச்சிருவீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபைவ் டேஸ் அலாம் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து எந்திரிக்க ஆரம்பி ஆரம்பிச்சிருவீங்க. தென் வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து துளசி மாடம் முன்னாடி வந்து மாக்கோலம் ஸ்டார்ட் பண்ணுங்க அக்கா, நீங்கள் வந்து கோலப்படியில் போடுறத விட மாக்கோலத்தில் போடுங்க, இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக சிஸ்டர், நம்ம வந்து நாளையிலேருந்து நம்ம வந்து மாக்கோலம் போட்டுடலாம். நான் இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் நான் வந்து அந்த என்ன சொல்கிறது கமெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணியிருந்தேன். ஸோ என்னால் இன்றைக்கி போட முடியல, நாளையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறமா கற்றுக்கிறதுக்கு எல்லாத்துக்கிட்டே இருந்துமே கற்றுக்கலாங்க. இவங்க சொல்கிறத நம்ம கேட்கணுமா அப்படியெல்லாம் எப்போவுமே ஈகோ பார்க்காதீங்க. நம்மளோட சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிற விஷயம் நல்ல விஷயமா இருந்தால் யாருக்கிட்ட இருந்து வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். அதே மாதிரி மார்னிங் வந்து யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருந்தீங்க, அப்படி என்ன பேசுவீங்கன்னுமே கேட்டிருந்தீங்க. அது ஒன்றுமே இல்லைங்க. உங்கள் ஆள் மனசில் நீங்கள் என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை வந்து ஓப்பனாக இருக்க யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மனசளவில் நினச்சி நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து கடவுள் பக்தியே இல்லை அப்படின்னா கூட யூனிவர்ஸை நீங்கள் நம்புவீங்க தானே, யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது, நீங்கள் என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்டே இருங்க. இதே ஒன் இயர் முன்னாடி இதே மாதிரி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை போட்டப்போ ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ நான் சொல்லியிருந்தேன், எனக்கு கெரியர் வந்து செட் ஆகணும்னு நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்ப்பா, என்னோட இது வந்து கெரியர் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
Because நான் எல்லாமே படித்து வச்சுருக்கேங்க. இந்த சும்மா இருக்கிற நேரத்தில், கன்சீவாக இருந்த டைமில் எல்லாமே வந்து ஸ்டிச்சிங் கேட்டிங்கன்னா ஸ்டிச்சிங்கில் எல்லாமே கற்று வச்சுருக்கேன். பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களா? முடிச்சிருக்கேன். அதுவுமே சர்டிஃபைடு பியூட்டிஷியன். நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல நேம்டு ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்துமே நான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே வச்சுருக்கேன். அப்புறம் நான் ஏன் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாமல் இருந்துச்சு. தென் ப்ரொஃபஷ்னலி எனக்கு டான்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹாபி, என்னோட எல்லாமே டான்ஸ் தாங்க. நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்னா டான்ஸை வந்து எடுத்து ஆடி பார்ப்பேன். அந்த இது அந்த ஃபீல்டுமே நான் வந்து சர்டிஃபைடு டீச்சர் தான். பட் என்ன ஆச்சுன்னா என்னன்னே தெரியல, சட்டிலாக ஒரு மூணு நாலு வருஷம் எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் கிடையாது. ஃபேமிலி ப்ரெஷராக இல்லை என்னன்னே தெரில, சட்டிலாக சும்மாவே இருந்தேன். அப்படி தான் லிட்ரலி சொல்லணும். எட்டு வருஷம் சும்மா வேஸ்ட் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ பேக் டு ஃபார்ம் ஆயாச்சு. என்னோட ஆசைகள் எல்லாத்தையும் யூனிவர்ஸ் கிட்ட சொல்கிறப்போ அது எனக்கு தகுந்த மாதிரி என்னை மாற்றி கொடுத்துருச்சு. இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு வெறும் பணியாரம் மட்டும் செஞ்சு பஜ்ஜி செஞ்சு கொடுத்துருந்தேன். அதுதான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து முதல் தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி வச்சு விட்டுட்டு டேரெக்டாக கிளம்பி எங்கே போனேன்னா கிளாஸ்க்கு வந்திருக்கேன். இன்றைக்கி ஆரிக்கம் ஜூம்பா கிளாஸ் அட்டன் பண்ண போயிருந்தேன். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ராக்டிஸ் செக்ஷன்லாம் முடிச்சு ப்ளவுஸ்க்கு வந்துட்டாங்க. இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி போடுறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி சீக்கிரமாக வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். என்னோடய ஆரி கிளாஸ் நான் இங்கே கோயம்புத்தூருக்குள்ளே எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஐடியாஸ் இருக்குது, கற்றுக்கணும்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஃபீஸில் தான் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருந்தேன்னா கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மேடம்க்கு சூடாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்மதி ரைஸில் வந்துட்டு வெஜ் ரைஸ் மாதிரி செஞ்சு கேட்டிருந்தாங்க. அதனால் அது செஞ்சிட்ருக்கேன். வேலைக்கு போயிட்டு இதெல்லாம் பண்ண முடியுமா, பூஜையெல்லாம் பண்ண முடியுமா, டயர்டாகாதா அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக டயர்டாகாதுங்க. உங்களை நீங்களே பூஸ்டப் பண்ண ஆரம்பிப்பீங்க. எப்போவுமே ஒரு விஷயத்த வந்து நம்ம நம்ம வந்து அதை தேடி அது அது நமக்கு வேணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறியோடு ஓடுறப்போ நமக்கு அந்த டயர்ட்னஸ் எல்லாம் தெரியவே தெரியாது. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜைகள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜினால இன்னுமே நீங்கள் பூஸ்டப் ஆகி இன்னும் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. எப்போவுமே உங்களோட எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் நீங்களுமே பாசிட்டிவான லைனில் போயிட்டே இருப்பீங்க. தயவு செஞ்சு உங்களை சுற்றி இருக்கவங்க யார் என்ன சொன்னாலும் don't care. நீங்கள் ஆனால் கரெக்டான பாத்தில் கரெக்டாக போய்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நீங்கள் நினச்ச அளவுக்கு சக்ஸஸை வந்து நீங்கள் வந்து லீட் பண்ணி போவீங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து வேலைக்கும் போயிட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் தூங்க மாட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மத்தியானம் தூங்க மாட்டேங்க. மத்தியானம் தூங்கி பழக்கம் இருக்கவங்களுக்கு மத்தியானம் தூக்கம் வரும். எனக்கு மத்தியான நேரம் படுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், திருடன் வர்ற மாதிரி, யாரோ வந்து என்னை வந்து இது பண்ணுற மாதிரி கெட்ட கனவாக வரும். தூங்கவே மாட்டேன். கண்ணு வேணால் மூடி இருக்கும், என்னோடய தாட்ஸ் எல்லாம் வேறு எதையாவது யோசிச்சுட்டு இருக்கும். அதுலேருந்து நான் வந்து இந்த மத்தியானம் தூங்குற பழக்கத்தை வந்து வச்சுக்கவே மாட்டேங்க.
அதே மாதிரி டிவி சீரியல்ஸு இதுலேயுமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நிறைய பாட்டு கேட்பேன். அதுக்கப்புறமா கம்போசிங் வேலை வந்து நிறையா பண்ணுவேன். இப்போ கூட ஆன்லைனில் கிளாஸ் எடுத்துக்கிட்டே தான் நான் வந்து வீடு சுத்தம் பண்ணிகிட்ருக்கேன். முதல் தண்ணி ஊற்றுறப்போ திரும்ப திரும்பவாமா அப்படிங்கிற மாதிரி ஃபுல் வீட்டையும் சுத்தம் பண்ணாங்க. எல்லா பெட் ஸ்ப்ரெட்டு பெட்ஷீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு பில்லோ கேசஸ் எல்லாம் கழட்டிட்டு இந்த தடவை பெட்டை வெயிலில் போடலை. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ பாப்பா வந்து யூஸ் பண்ண சின்ன பெட்டில் மட்டும்தான் விளையாண்டுருந்தா, பெரிய பெட்டில் விடவே இல்லை. அதனால சின்ன பெட்டுமே நான் போடலை. ஓகே, அவ்வளோ ஒன்றும் ஹெவியாக இல்லை இந்த டைம், அதனால ஓகேன்னு சொல்லிட்டு மேலே இருந்த பெட் ஸ்ப்ரெட்ஸை மட்டும் க துவைக்கிறதுக்கு போட்டுட்டு தென் வீடெல்லாம் கூட்டி தொடச்சி விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுக்கிடையில் கொள்ளு பருப்புமே வேக வச்சுருந்தேன். எனக்கு லாஸ்ட் டைம் நான் தண்ணி ஊற்றுறப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, பட் எனக்கு கரெக்டாக நான் புரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன். முதல் தண்ணி ஊற்றினோடனேவே கொள்ளுப்பருப்பு கொடுக்கணும், யார்கிட்டேருந்து ஜுவல்லு வாங்கிட்டு வந்தோமோ அவங்களுக்குமே கொள்ளுப்பருப்பு சாதம் கொண்டு போய் கொடுக்கணும், பாப்பா கையினால் ஒரு நாலு குழந்தைகளுக்கு வந்து கொள்ளுப்பருப்பு சாதம் கொடுக்கணும்னு சொல்லி இருக்காமா. எனக்கு அது தெரியலங்க. இன் ஃப்யூச்சரில் உங்கள் குட்டீஸ்க்கு யாருக்காவது அம்மா வந்திருக்குன்னா இதெல்லாம் ஃபார்மேட்ஸு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிலவங்க வீடு துடைக்கலான்னு சொன்னாங்க, துடைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து நான் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணேங்க. இதுதான் பண்ணேன் இதுதான் பண்ணல எல்லாம் சொல்லலை. நான் வந்து அம்மன் கிட்ட பாரத்தை போட்டுட்டேன். ஆத்தா எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என் குழந்தைய வந்து பாதிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இந்த தடவை வந்து எல்லாமே கரெக்டாக பண்ணியிருந்தேன். அம்மனுமே நல்லபடியாக இறக்கம் கொடுத்துருந்தாங்க. தண்ணி ஊற்றுறக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சுங்க. எங்கள் அத்தை தான் இந்த தடவை வந்து பச்சளை வந்து அரைச்சாங்க. குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பாப்பாவுக்கு சாப்பிட்ற கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த பச்சளையை தேய்ச்சி விட்டுட்டு மூணு குடம் தண்ணியை வந்து நிறுத்தாமல் அப்படியே ஊற்ற சொல்லிட்டாங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா ஆழத்தை எடுத்து பாப்பாவுமே வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தாச்சுங்க. வந்தோடனே வாசல்லேருந்து உள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடி கொள்ளுப்பருப்பு சாப்பாடு ஊட்ட சொன்னாங்க. ஊட்டி நாங்கள் உள்ளே கூப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். எனக்கு செம பசி. குழந்தைகளுக்குமே பாப்பா கொண்டு போய் கொடுத்தா. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பாப்பாவுக்கு வந்துட்டு பேபிகார்ன் மட்டும் வேக வச்சு கொடுத்துட்டு நான் கிளாஸ் கிளம்பிட்டேன். நான் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் தான் கொழுப்பருப்பு சாதம் சாப்பிட்டேங்க. பாப்பாவுக்கு மட்டும்தான் மத்தியானம் வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்துருந்தேன். எனக்கு வந்து கொழுப்பருப்பு சாதமே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தண்ணி ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் சாப்பிட்டேன். பாப்பா எப்போவுமே இந்த சேனல் தான் ரொம்ப விரும்பி பாப்பா. அந்த சேனலில் என்னதான் இருக்குன்னு தெரியல, ஆனால் அவளுக்கு அந்த சேனல் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது பார்த்துட்டு இருந்தா அப்புறம் நீ வந்து இது சாப்பிட்டு பாருடா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸுமே கலக்கி வச்சுட்டு நான் கிளம்பியாச்சுங்க. வந்தோடனே கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. எப்பவும் போல் கிளாஸ் எல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு அன்றைக்கான ஒரு நியூ அட்மிஷனுமே இருந்துச்சு. அதுவுமே முடிச்சுட்டு தான் வந்திருந்தேன். நியூ அட்மிஷன் நான் வீடியோ எடுக்கலைங்க. வந்துட்டு ஈவினிங் வந்து மேடம் வந்து எனக்கு வந்து சந்தகையில் வந்து சக்கரை போட்டு கொடுமா அப்படின்னா அத்தை வந்து கீழே சந்தகை பிழிஞ்சிருந்தாங்க. அதே கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டு நார்மல் நம்ம பசும்பால் போட்டுட்டு சக்கரை போட்டு கொடுத்தாங்க. கீழே அத்தை வந்து காரம் தாளிச்சிருந்தாங்க. நான் அதே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மத்தியானம் யூஸ் பண்ண பாத்திரம் எல்லாம் கழுகி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து அதை அந்த இடத்துல வந்து வச்சுட்டேன். எப்போவுமே நான் வந்து லேடிஸ்க்கு சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுங்க.
இது வந்து not only நம்ம வீடு நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, எப்போவுமே நீங்கள் இப்படி வச்சுருக்கப்போ உங்களுக்கே நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு கா ஒரு சமையல் பண்ணணுன்னா டக்குன்னு போய் சமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அதை விட்டுட்டு நம்ம வந்து முன்னாடி செஞ்ச பாத்திரத்தையே வச்சுட்டு இருந்தோன்னு ஸ்டாக் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நீ அதை கழுவி செஞ்சு அப்படிங்கிற ஒரு டயர்ட்னஸ் நமக்குள்ளே வந்துடும். ஸோ எப்போவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும், உங்களை எப்போவுமே வந்து பிரிஸ்காக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் அப்பப்போ முடிச்சு வச்சுட்டிங்கன்னா எப்போவுமே நீங்களுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. உங்களை பார்க்குறவங்களுமே உங்களை பார்த்து உங்ககிட்ட இருந்து நிறையா கற்றுப்பாங்க. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நைட் எப்பவும் போல் ப்ரஷ் பண்ணியாச்சு. Twice the time compulsory brush பண்ணுங்கள். அது வந்து நமக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது. அதுக்கப்புறமா எப்பவும் போல் உப்டன் ஃபேஸ் வாஷ் வச்சு ஃபேஸ் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஏன்னா நான் காலையில் வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடிய சன்ஸ்க்ரீனு இது எல்லாமே டெபாசிட்ஸ் இருக்கும். என்ன தான் ஈவினிங் நான் வந்து குளித்தாலுமே எனக்கு ஃபேஸில் திருப்பியுமே குங்குமம்லாம் வைப்போம். குங்குமம் வந்து இப்போல்லாம் கெமிக்கலாக தானேங்க இதாகுது, எல்லாமே நமக்கு வந்து கெட்டது தான் கொடுக்கும். அதனால எல்லாமே ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டு தென் என்னோடய கிளாஸ்க்கு வர ஒரு மேம் சொல்லியிருந்தாங்க, மேம் அலோவேரா ஜெல் போட்டால் பாடி ஹீட் ஃபுல்லாகவே வெளியே எடுத்துரும், ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னாங்க. இன்றைக்கி சும்மா அதனால அலோவேரா ஜெல் மட்டும்தாங்க போட்டிருந்தேன். ஹேர் கூட நான் வந்து இன்றைக்கி டை பண்ணலை, எனக்கு அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு காலையிலேருந்து தொடர்ந்து வேலை இருந்ததுனால. ஸோ தீபம்லாம் ஏற்றிட்டு இன்றைக்கான டே இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.